Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2024-25 இடைக்கால பட்ஜெட்டின் கீழ் தென்மேற்கு ரயில்வேயில் பெங்களூர் சேலம் வழித்தடம், அதாவது ஹொசூர் வழியாக வரும் வழித்தடத்திற்கு தற்போது நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் குஜராத் மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டின் திருச்சி மற்றும் மதுரைக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவைகளை மேலும் சில மாதங்களுக்கு நீட்டிப்பதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது போன்ற தகவல்களை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய இடைக்கால பட்ஜெட் 2024-25 நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் கீழே தெற்கு ரயில்வேயின் திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்ன அப்படிங்கிறத நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். இன்றைய தினம் ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்டிருக்கும் தென்மேற்கு ரயில்வேயின் கீழ் இருக்கும் ஹொசூர் வழித்தடத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் நிதி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த திட்டத்தின் கீழே பையப்பனஹள்ளியிலிருந்து ஹொசூர் வரை இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு 150 கோடி ரூபாயை வந்து இந்த வருட பட்ஜெட்ல வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. மற்றும் ஹொசூரிலிருந்து தர்மபுரி வழியாக ஓமலூர் வரை இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு 100 கோடி ரூபாயை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஓமலூர்லேருந்து மேக்னசிட் ஜங்ஷன் வரைக்கும் இரட்டை ரயில் பாதை இருக்குது. அதே போலவே பையப்பனஹள்ளியிலிருந்து அதன் பிறகு இருக்கின்ற பகுதிகள் வந்து இரட்டை ரயில் பாதை இருக்கிறது. இந்த பகுதிகளில் தற்போது பெங்களூர்லேருந்து ஹொசூர் வரை இரட்டை ரயில் பாதை பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளுக்காக தற்போது இந்த வருட பட்ஜெட்டில் நிதியானது ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. மற்றும் தென்மேற்கு ரயில்வேயின் கீழ் வருகின்ற புதிய ரயில் பாதை திட்டங்களில் தமிழ்நாட்டில் எந்தவித திட்டங்களும் இடம்பெறவில்லை. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னாடி சில ஆய்வுகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஹோசூர்லேருந்து கிருஷ்ணகிரி வழியாக ஜோலார்பேட்டை வரைக்கும் புது ட்ராக் போடுறதா, பட் அது எல்லாமே இப்போ வரைக்குமே சர்வே ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ அதெல்லாமே ஃபைனலைஸ் பண்ண பிறகு தான் அதை வந்து ஒரு நியூ ப்ராஜெக்ட் அப்படிங்கிற கேட்டகரியிலே கொண்டு வருவாங்க. தற்போதைக்கு தமிழ்நாட்டிற்கு இந்த தென்மேற்கு ரயில்வேயின் கீழே இந்த சேலம் பெங்களூர் வழித்தடத்திற்கான இந்த இரட்டை ரயில் பாதை பணிகளுக்கு தற்போது நிதியானது ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. மற்றும் குஜராத் மாநிலத்தின் ஓகாவிலிருந்து மதுரைக்கும் அகமதாபாத்திலிருந்து திருச்சிக்கும் இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவைகளை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிப்பதாக மேற்கு ரயில்வேயானது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. 0941909420 என்று அழைக்கப்படும் அகமதாபாத் திருச்சிராப்பள்ளி வீக்லி ஸ்பெஷல் இந்த சிறப்பு ரயிலானது பிப்ரவரி 29ஆம் தேதி வரை 5 வியாழன் கிழமைகளில் அகமதாபாத்திலிருந்து புறப்பட்டு திருச்சியை நோக்கி வர இருக்கிறது. மறுமார்க்கத்தில் மார்ச் 3 வரை 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு அகமதாபாத்தை நோக்கி செல்ல உள்ளது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் அகமதாபாத்திலிருந்து வதோதரா, சூரத், கல்யாண், பூனே, ரேணிகுண்டா, சென்னை எழும்பூர், விழுப்புரம், தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சேவையை தற்போது 5 வாரங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே 0952009519 என்று அழைக்கப்படும் ஓகா மதுரை வீக்லி ஸ்பெஷல் சிறப்பு ரயிலையும் தற்போது 4 வாரங்களுக்கு நீட்டித்திருக்கிறாங்க.
பிப்ரவரி 26ஆம் தேதி வரை 4 திங்கட்கிழமைகளில் இந்த ரயில் ஓகாவிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வர இருக்கிறது. மறுமார்க்கத்தில் மார்ச் 1 வரை 4 வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயில் மதுரையிலிருந்து புறப்பட்டு ஓகாவை நோக்கி செல்ல உள்ளது. இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் ஓகாவிலிருந்து துவாரகா, ஜாம்நகர், அகமதாபாத், சூரத், பூர்ணா, நாந்தேத், காச்சிகுடா, ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருச்சி வழியாக இந்த ரயிலானது மதுரைக்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு ரயிலை அடுத்த 4 வாரங்களுக்கு நீட்டிப்பதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு இயக்கப்படும் 10 சிறப்பு ரயில் சேவைகள் நீட்டிக்கப்பட்டது நாம் அனைவருக்கும் தெரியும். தற்போது அதில் கூடுதலாக 2 சிறப்பு சேவைகளும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சேர்க்கப்படாத ஒரு சேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா செகந்திராபாத் ராமநாதபுரம். இந்த ரயிலை 2 வாரங்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருந்தாங்க. இதற்கு பிறகு நீட்டிப்பு பற்றிய தகவல்கள் எதையும் தற்போது வரை தென்மத்திய ரயில்வே வெளியிடப்படவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி இன்றைய தினத்துடன் அந்த 3 மாத காலம் இந்த சேவைகளானது நிறைவடைகிறது. அதற்கு முன்பாகவே 2 வாரங்களுக்கு முன்பே நிர்வாக காரணங்களுக்காக ரத்து செய்யப்படுவதாக சென்ற வாரமும் இந்த வாரமும் ரத்து செய்திருந்தாங்க. அடுத்த வாரம் முதல் அந்த ரயில் நீட்டிக்கப்படுமா அப்படிங்கிறது தற்போது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அதற்கான பதிலை தென்மத்திய ரயில்வே தான் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.